ஓம் கங்கணபதியே நம. அனைவருக்கும் அன்பு வணக்கம். இதுவரை நீங்கள் என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நான் போடும் முக்கிய தகவல்கள் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். வீட்டு வாசலில் அமர்ந்து அமர்ந்திருந்தாள் கீதா. ஏய் கீதா, நீ என்ன சாப்பிடுகிறாய் என்று கேட்டாள் சீதா. நான் வேர்க்கடலையும் வெல்லத்தொண்டும் சாப்பிடுகிறேன் சீதா, உனக்கும் வேண்டுமா என்று கேட்டாள் கீதா. வேண்டாம் வேண்டாம், நான் இதெல்லாமே சாப்பிடவே மாட்டேன் எப்பவும். எனக்கு எங்கள் அப்பா சிவா பாதாம், பிஸ்தா, முந்திரி போன்ற நட்ஸ் வாங்கி வச்சிருக்கார். நான் அதை எடுத்து வரேன் என்றாள் சீதா. இதை கேட்டுக்கொண்டே வந்தாள் சீதாவின் அம்மா சிந்து. ஏய் சீதா, இங்கே பார், நட்ஸில் புரதம், கொழுப்பு, நார்ச்சத்து, வைட்டமின்கள், தாதுக்கள் நிறைந்திருக்கின்றன. அதனால் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகின்றன, கொலஸ்ட்ரால் அளவை குறைக்கின்றன, எடையை கட்டுக்குள் வைக்கவும் உதவுகின்றன. அக்ரூட் பருப்புகள் மூளையின் செயல்பாட்டை அதிகரிக்கின்றன என்றாள் சீதாவின் அம்மா சிந்து. அதேபோல் வேர்க்கடலையும் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகின்றது. எடை குறைக்கவும் மற்றும் நீரிழிவு நோயை கட்டுப்படுத்தவும் வேர்க்கடலை உதவுகின்றது. இதிலும் வைட்டமின்கள், புரதம், தாதுக்கள் நிறைந்த ஒரு சிற்றுண்டிதான் வேர்க்கடலை. இது செரிமானத்திற்கு உதவுகின்றது, நம் நினைவாற்றலையும் அதிகரிக்கின்றது. எனவே சீதா, நீ வேர்க்கடலையை மட்டமாக நினைக்காதே. வேர்க்கடலை ஏழைகளின் பாதாம் என்று என் அப்பா அருண் அடிக்கடி சொல்வார். நாமும் தினம் நட்ஸ் சாப்பிட்டு நலமுடன் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.